எங்க பாண்டியம் எங்க?
ஹோய்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் மக்களே.
ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு எங்களுக்கு மாமாக்கு இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா வந்து ரேம்ப் வாக் நடக்க போகிறோம் நாங்கள் ரெண்டு பேரும் கப்பலாக.
Of course.
So S, ஒரு ஈவெண்ட்ல ரேம்ப் வாக்காக ஜாலியாக அப்படியே நடக்க போகிறோம். ஒரு மாதிரி அழகாக இருக்கார்ல பார்க்க. இவரோட காஸ்டியூம் வந்து டிசைன் பண்ணது வந்து நம்ம அக்கா, இந்த அக்கா
Monisha, welcome to Monisha.
Hi.
S. ஆ
hi, என் பேர் வந்து மோனிஷா. நான் வந்து தாம்பரம் ட்ரீம் சோனில் வந்து டிசைனராக வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். இவங்க பேஜை வந்து நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். இவங்க இந்த மாதிரி வந்து
இந்த மைக்கில் வச்சுக்கோ. ஆ ஆ
கையில் வச்சுக்கோங்க.
costume இதுவரை போட்டு நான் பார்க்கல. எனக்கு இது இவங்களுக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால நான் இதை டிசைன் பண்ணியிருக்கேன். சரி.
சோப்பா சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி வியர் பண்ணதே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம், பட் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம், இருங்க இருங்க, வரோம் வரோம்.
So super Monisha.
ஸோ வந்து எனக்கு டிசைன் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த அக்கா.
தென் வாங்கக்கா,
ஹாய், என் பேர் வந்து பூர்ணிமா.
பேசுங்கக்கா.
நானும் ட்ரீம் தான் தாம்பரத்துலேருந்து வரேன். ஆல்ரெடி நான் வந்து டிசைனிங் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேம்க்கு நான் வந்து ஸ்பெஷலாக என்னோட ஸ்டைலில் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ thanks.
எங்க எங்கெல்லாம் போய் டிசைன் பண்ணீங்க சொன்னீங்க, என்கிட்ட புலம்புனீங்களே.
சோக்காரப்பேட்டெல்லாம் போயிட்டு எங்கே எங்கெல்லாம் போனோமோ
ஆ
போய் சோர்ஸ் பண்ணி, ஆமாம்,
சோக்காரப்பேட்டில் தெரு தெருவெல்லாம் அலைஞ்சி சோர்ஸ் பண்ணி மேம்க்கு நான் இந்த ட்ரெஸ் டிசைன் பண்ணியிருக்கேன்.
இந்த கையில எல்லாம் மணி மணிலாம் வச்சு.
ஆமாம்.
ஆமா, நீங்க ட்ரெஸ் மிதிக்கிறீங்க.
சாரி சாரிப்பா சாரிப்பா.
அப்புறம் அவங்க சவுகார்பேட் போனதுக்கு என்ன மரியாதை?
3 கிலோமீட்டருக்கு இருந்தா 3 கிலோமீட்டர் ட்ரெஸ் தான் என்ன பண்ண முடியும்? அது பக்கத்தில் இல்லைங்கன்னு சொல்றா, தள்ளி நின்றாலும் வைக்கிறா, என்ன தான் பண்ண முடியும்?
ஸோ எஸ், நாங்கள் வந்து நம்ம ரிசப்ஷன் கூட இவ்வளோ ரொம்ப கிராண்டியராக போடல.
ஸோ சூப்பராக வந்து ரெடியாக இருக்கு. சீரியஸாக. ஆமாம், ரிசப்ஷன் கூட இவ்வளோ கிராண்டியராக போகல. ஏன்னா பயம் இருந்துச்சு அப்போ. ஏன்னா இவளுக்கு இந்த மாதிரி can can வச்சு யூஸ் பண்ணோம்னா, can can தானே அது பேர்.
ஆமாம், அது உள்ள இருக்கு பாருங்க.
ஏன்னா நீங்கள் சொல்கிறத கேட்டு நான் பண்ணுறேன், நான் ஒட்டு கேட்டு வார்த்தை நம்ம இது மாதிரி இந்த மாதிரி இப்படி பெருசாக தெரியுன்றக்கா.
இது வந்து உள்ள கேன் பவுன்சினஸாக தெரியணுன்றதுக்காக
ஏன்னா நான் ரிசப்ஷன் சொல்லும்போது என்னாச்சுன்னா, இல்லை ரொம்ப குண்டா தெரியும் அம்மா வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவாய்ட் பண்ணியிருந்தா. பட் ஆனால் இப்போ பார்த்தா சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது.
ப்ரொஃபஷனல் டிசைனர் பண்ணிருக்காங்க.
அதே மாதிரி எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளேசஸ் எல்லாம் இப்போ காட்டினாங்க.
இவர்கிட்ட சண்டை போட்ட கல்யாணத்தப்போ, கோட் போடாதீங்க மாமா, இந்த மாதிரி பிளேசஸ் போங்க அப்படின்னப்போ, இல்லை முடியாது நான் கோட் போறேன்னு ஒத்த காலில் அப்படி நின்னாரு. அதனால அவருக்கு வந்து மிசாஜில் நம்ம எடுத்தோம்.
இல்லை அது வந்து வடக்கு மாநில நண்பர்கள் மாதிரி இருப்பேன்னு நினச்சேன். பட் ஆனால் இன்னைக்கு பார்த்தா ஆகா வேற மாதிரி இருக்கும். முத்து படத்தில் வர ரஜினிகாந்த் மாதிரி பஞ்சம் பஞ்சு பஞ்சாய் பறந்து போகட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு ராஜா லுக்குள்ள இருக்கடா அப்படின்ற மாதிரி ஒரு happiness.
ஆமா, yes.
So thank you, thank you so much. Sushma வாங்க நீங்கள்.
அண்ட் இவங்க எல்லாருமே வந்து இருங்க மாமா, இவங்க முடிச்சிடலாம்.
தென் அதாவது இல்லை சொல்லுங்க.
இவங்க எல்லாருமே வந்து dream zone அப்படின்ற ஒரு இன்ஸ்டிடியூட்ல படிச்சு ஸ்டூடெண்ட்ஸாக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. நாட் வந்து இன்னும் அவங்க எல்லாருமே பட்டிங் டிசைனர் தான். ஸோ ரொம்ப இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் இப்போ தான் பட்டிங். ஆனால் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் ஒரு கிட்டத்தட்ட 20 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து ரெண்டு ரெண்டு பேருக்கா ஒரு ஒருத்தவங்க எடுத்திருக்காங்க. ஸோ தாம்பரம் பிரான்ச் இவங்க நிறைய பேர் நிறைய பிரான்ச்சில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ், நிறைய பண்ணணும் நீங்கள்.
அதே மாதிரி கலிஃபோர்னியாவில் வந்து ஃப்ளைட் பிடிச்சி வந்து இந்த இங்கே இருக்காங்க. டிசைனர்ஸ்னாலே வந்து வெளிநாட்டுக்காரங்க, பெங்களூர்காரவங்க, டெல்லிக்காரங்க. நம்ம தூத்துக்குடிக்கார பிள்ளை இது கன்னியாகுமரி கரப்பில், தூத்துக்குடியோட கொஞ்சம் சிட்டிஸ் ஆயிடுச்சு. கன்னியாகுமரி கரப்பில் இவங்களை பார்க்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈவில் டெட் படத்தில் வரக்கூடிய ஹீரோயின் மாதிரி இருப்பாங்க.
அவங்க வந்து ஸ்ரீலங்கன் மாதிரி இருக்காங்க பார்க்க.
எங்களது நேற்று வந்து ஆந்திரா மேம்.
ஆந்திரா.
நேட்டிவ் ஆந்திரா பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபேஷன் டிசைனிங் வந்து எவ்வளோ வந்து கிராமத்துலேருந்து வந்து ஒரு சின்ன சிட்டிலேருந்து வந்து எந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு, அவங்களோட ஐடியாலஜி எந்த அளவுக்கு ப்ராடாக வந்திருக்குன்றது ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
அடுத்த காஸ்டியூம் வந்து வேற ரெண்டு பேர் டிசைன் பண்ணிருக்காங்க. நான் அது அந்த காஸ்டியூம் அப்போ காமிக்கிறேன்.
அப்போ நாங்கள் காட்டுறோம்.
ஸோ இன்னைக்கு வந்து இவ்வளோ அழகாக ஒரு க்ரூமிங் செஷன், ஆள் பாதி make up பாதின்னு ஆயிடுச்சு. இப்போ ஆள், ஐ மீன் ஆடை பாதி make up பாதின்னு ஆயிடுச்சு. ஆள்லாம் அப்புறம் தான். ஸோ இன்னைக்கு make up பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுஷ்மா தான்.
யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதி உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு தலை விதின்னு ஒன்று இருக்குன்னு சொல்லிக்க தெரியுமா?
இல்லை இல்லை, செல்லனா இதில் வந்து உங்களை அசிங்கமாக கலாய்க்கிறாரு, வேற வழி இல்லாமல் உங்களை தான் நாங்கள் எல்லா வாட்டியும் புக் பண்ணுறோம் அப்படின்னு.
சீரியஸா
சரி, அப்போ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணுங்க, செல்லனோட பெட்டரான make up ஆர்டிஸ்ட் வந்து நீங்கள் கூட்டு வாங்க.
இது வரைக்கும் என் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா Seldon தான் make up ஆர்டிஸ்ட். Seldon இல்லைன்னா Seldon அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுஷ்மா வந்திருக்காங்க.
கொலிக்
சுஷ்மா செல்டன்ஸ்லாம் ஒன் ஆஃப் the colleague. திடீர்னு இந்த மதுரைக்கு போய் தண்ணி சரியில்லாதனால இன்னைக்கு எங்கள் மூஞ்சி நல்லபடியாக சரியா இருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லலாம்.
நார்மல் குடிக்கிற தண்ணி, குடிக்கிற தண்ணி.
Sushma, thank you so much. வாங்க சுஷ்மா.
சரி, ஓகே ஓகே. நெக்ஸ்ட் டைம் வந்து செல்லனா பெட்டர் make up ஆர்டிஸ்ட் நீங்கள் பிடிச்சி நீங்கள் make up பண்ணுங்க.
அவன் வந்து சண்டைக்கு வருவான். டார்லிங் லவ் you darling, சும்மா ஃபன்னுக்காக டார்லிங், வியூஸ்க்காக டார்லிங், ஒரு 10 வியூஸ் வந்துருக்கும்ல உன்னை திட்டினா அதுக்காக டார்லிங், கோச்சுக்காரா
Hi, hello, I am Sushma from Kelambakkam. So வந்து நான் ஜஸ்ட் க்ரூமெண்ட் வந்து
நேட்டிவ் கேரளா, கேரளா குறைச்சு குறைச்சு கேரளா மலையாளம்.
கேள
குறைச்சி குறைச்சி மலையாளமும் அரையும்.
ஆரியம்.
ஸோ வந்து கேளம்பாக்கத்தில் அகாடமி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன். Makeup, skin, hair, nail extension எல்லாமே கிளாஸஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஆரி ஒர்க், டைலரிங் எல்லாமே. ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைமாக செலிப்ரிட்டிஸ்க்கு பண்ணியிருக்கேன். சீரியஸாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. செம்ம டவுன் டு எர்த் ரெண்டு பேரும். நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன்.
இதெல்லாம் நான் சொல்ல சொல்லல, அவங்க சொல்றாங்க,
இல்லை இல்லை, சத்தியமாக ப்ராமிஸாக
ஆமா, அவரா சொன்னாங்க.
நான் சொல்லவே சொல்லல.
இல்லை. இல்லை, நான் பேசுகிறதுலேயே உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து புரியும் நான் எவ்வளோ நர்வஸாக இருக்கேன் அப்படின்ட்டு.
ஜிபேல 200 அனுப்பிச்சு விட்டு சொல்ல சொன்ன மாதிரி நீங்க நினைப்பீங்க.
பட் சீரியஸாக டவுன் டு எர்த், நான் ரொம்ப ஆட்டிடியூடாக இருப்பாங்க அப்படிலாம் நினச்சேன். அதே மாதிரி வந்து கொஞ்சம் நான் வீடியோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டேன். அது அதில் என்ன இருக்குது, எடுத்துக்கோங்க அப்படிலாம் சொன்னதுலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. So thank you, thank you so much.
சரி, அழுகாரா? நீ அழுதுனா 50 ரூபா எக்ஸ்ட்ரா தருவேன்னு நினைக்காத, நான் கம்மியாக தான் தருவேன்.
ஸோ எஸ், இதுதான் இன்னைக்கு ஒர்க் பண்ணது எல்லாமே ரொம்ப யங் டீம்.
ஸோ ரொம்ப ரொம்ப ஜாலி யங் டீம்னால ஒரு வைப்பு, ஒரு ஜாலி, ஒரு எனர்ஜி. சொல்ல போனால் இப்போ அங்கே போய் வாக் பண்ணும்போது நான் முதல் ஒரு மாதிரி நர்வஸாக தான் இருந்துச்சு, ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அது இந்த ரேம்ப் வாக்குன்னு நம்ம சும்மாவே தத்தக்க பத்தக்க நடக்கிறவங்க ஏதோ சமீப நேரங்களில் வந்து சம் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போது வேணால் கொஞ்சம் நல்லா நடப்போம், எப்படி தான் நடக்க போகிறோம்னு இருந்துச்சு, ஃபீலிங் இருந்துச்சு. பட் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வைப் க்ரியேட் பண்ணி ஒரு என்ன சொல்றது, ஒரு செம்ம ஜாலி மூட் க்ரியேட் பண்ணிட்டாங்க.
எஸ்,
தென் இதுக்கப்புறம் இன்னொரு காஸ்டியூம் வேறு இருக்குது. ஸோ அது நாங்கள் போடும்போது அந்த ரெண்டு டிசைனரையும் உள்ள
இது என்ன இண்டோ வெஸ்டர்னாக்கா இல்லை வெஸ்டர்னா?
இது இந்தோ வெஸ்டர்ன்.
இது இண்டோ வெஸ்டர்ன்.
இந்தோ வெஸ்டர்ன்
நெக்ஸ்ட் நம்ம போகிற காஸ்டியூம் வந்து ஃபுல்லி வெஸ்டர்ன். அது வந்து வேற ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக.
மாமாவுக்கு ஜென்னே தான் பண்ணியிருக்காங்க, எனக்கு லேடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மட்டும் தான் அவருக்கு லேடி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் ஜென் பண்ணுவாங்கன்னுவாங்க.
ஆ தேங்க்யூங்க. உங்களுக்கு தான் தெரியும், make up போட விட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அவளை வந்து நான் டச்சப் பண்ணணும் அப்படின்னு பிடிச்சி இழுத்துருவா.
எங்க யாருக்குங்க இப்படி ஒய்ஃப் கிடைக்கும்?
அந்த மாதிரி கண்டிப்பாங்க. Thank you, thank you so much. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோல கண்டினியூஷன் இருக்கும்.
கண்டினியூஷன் இருக்கும். அப்படியே வெயிட் பண்ணி அப்படியே ஃப்ளோவாக பார்த்துட்டே இருங்க. நன்றி. ஸோ இப்போ சொன்ன ரெண்டாவது காஸ்டியூம் ரெடி.
ரெண்டாவது காஸ்டியூம் நல்லா இருக்கா?
ஸோ இதுவும் ஆஸ் யூஷுவல் எங்கள் dream zone Tambaram team தான் பண்ணியிருக்காங்க.
எஸ், வாங்க அப்ரண்டிஸ் கம்.
ஆனால் மேலே ரெண்டு பேரும் அவங்க யாருன்றத கமான்.
இவங்க தான் ரெண்டு அப்ரண்டிஸ்.
ஹாய்,
உங்க பேர்?
Hello ma'am, Merlin. Dream zone தாம்பரம்லேருந்து நாங்கள் பண்ணியிருக்கோம்.
என் பேர் நசீர், நானும் தாம்பரம் தான்.
ஆமாம், ஸோ நசீரும் சிஸ்டர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் தீமில் ஒரு சூப்பராக ரெண்டு கலர் காம்பினேஷனில்.
எஸ், ஆமா, ஒரு அப்படியே மர்மெய்டு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனா ஒரு தலைவார டைம் இல்லை. Thank you.
Thank you, thank you, thank you. எப்பவுமே என்ன ஒரு விஷயம்னா, ஃபர்ஸ்ட் காஸ்டியூம் வந்து ரிலாக்ஸாக ரெடி பண்ணிடுவோம்.
தலைவார டைம் இல்லை.
செகண்ட் காஸ்டியூம் அறக்க பறக்க ரெடி பண்ணுறதுனால நசீரை பற்றி நிறைய சொல்ல, அது நசீர் தானே?
ம் ம்
நசீரா?
நசீர் நசீர்.
நசீர், நசீர் வெட்ரா அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்ல முடியல.
சொல்லு மாமா, சொல்லு மாமா.
ஆனால் நசீர் நிறைய சின்ன சின்ன ஒர்க் நிறைய எனக்காக பண்ணியிருக்கான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
இதை விட பெரிய சம்பவம் என்ன தெரியுமா? ஸ்டீம்ல இருக்க தண்ணி என் தலைவர் கொட்டிட்டாப்ல. உட்கார்ந்து அவர் தொடச்ச ஆள் அவர் தான்.
கொட்டினதே அவன் தான். இப்போ அவர் திட்டக்கூடாதுன்றக்கா நான் பழியா வாங்கினேன் தெரியுமா? அது தெரியாம என்னென்ன திட்டு திட்டினாங்க தெரியுமா?
ஓ, பட் ஆனா
அவார்டு பெரியவங்க தானே வாங்கணும், அதனால.
ஸோ ஒரு நைஸ் காஸ்டியூம். அதாவது இந்த மாதிரி ஒரு ஃபுல் கவர்டு எனக்கு பிளேசர்னாலே ஓப்பன் டைப் தான் நான் போடுவேன், ஃபுல் கவர்டு போட மாட்டேன். போட்டால் அதுவும் குண்டா காட்டும்னு எனக்கு ஒரு மனப்பிராந்தி இருந்துச்சு. பட் இன்னைக்கு அந்த விஸ்கி ரம்மெல்லாம் காலியாகி இன்னைக்கு வந்து என்னை நம்ப வச்சிட்டான். Thank you செல்லம்.
Thank you, thank you.
அதே சேம் வந்து சுஷ்மா அக்கா தான் make up டச் பண்ணாங்க. எல்லாமே ரீடச் அவங்க பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கேளம்பாக்கம் போகணுன்றதுனால. ஸோ தலை வாடுறது வந்து சரண்யா அக்கா. கடைசி வரைக்கும் எனக்கு அவங்களால வாரவே முடியல. அங்கங்க சரி எப்படியோ வாரி அங்கங்கே ஸ்டிக்கர்லாம் ஒட்டி பேர்லெல்லாம் தெரிச்சு வச்சுட்டாங்க. கண்ணில் தலையில எல்லாத்தையும் தான் போங்க கிளம்புங்க அப்படின்னு தெரிச்சு விட்டாங்க.
ஸோ எனக்கு வந்து வசந்த் make up பண்ணார். நான் அவசரமாக பண்ணதுனால. ரெடிண்ணா, ரெடிண்ணா, போயிடலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் ரேம்ப் வாக்குக்கு போகிறோம்.
ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்க்கணும். ஏன்னா அது என்ன இப்படி கிராஸ் ஃபிட்லாம் கொடுத்து, இந்த மாதிரி பென்சில் ஃபிட்லாம் கொடுத்து, நிறையா குட்டி குட்டி ஒர்க்ஸ்லாம் நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய
இன்ட்ரிகேட் ஒர்க்ஸ் நிறைய இருக்கு.
நிறைய என்ன ஒர்க்கு நிறையா வந்து உள் அமைப்புகள்லாம் நிறையா பண்ணியிருக்காரு நசீர்.
இன்ட்ரிகேட். எஸ், ஆமாம், thank you.
ஸோ அதே மாதிரி தான் அவளுக்கும். அதனால் ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர் உனக்கு.
நம்ம நெக்ஸ்ட் ஷோவில் ட்ரை பண்ணுவோம் நம்ம.
சூப்பர். ஸோ எங்களுக்கு
ஆமாம், அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க.
butterfly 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 going.
Where are you going? So அந்த மாதிரி அவ்வளோ அழகாக தீம்டாக பண்ணியிருக்காங்க.
So அதாவது இன்னைக்கு ஏன் இவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கும்னா, காஸ்டியூம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு பேக் போன். ஒரு நாள் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் தான் இருக்கும். அது கரெக்டாக நம்ம பிடிச்ச மாதிரி அமைஞ்சிச்சுனாலே அந்த ஒரு வைப் கிடைக்கும். ஸோ இன்னைக்கு எங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்த இந்த டீமுக்கு பெரிய வாழ்த்துக்கள்.
எஸ்,
Thank you, thank you, thank you much.
so பெரிய பெரிய நன்றிகள்.
இன்னும் ஃப்யூச்சரில்
ஆமாம், நிறையா செய்கிறோம்.
நிறைய ஒர்க் பண்ணுவோம்.
பண்ணுவோம், உங்கள் கூட ஒர்க் பண்ணோம்.
ஆமாம்,
ஓகே, நாங்கள் போயிட்டு இப்போ ரேம்ப் வாக் முடிச்சுட்டு வந்துட்டு நாங்கள் vlog continue பண்ணுறோம்.
அப்போ நாங்கள் ஃபைனலாக உங்களுக்கு வந்து நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம்.
பாய்.
ஓகே, நான் கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
ஓகே, பாய்
இதுக்கு மேலே லேட் பண்ணோன்னா திட்டு வாங்கி அடிப்பாங்க.
பாய்.
வாங்க கிளம்புவோம்.
அடுத்த நாள் காலை 11:30 மணி அப்படிதான் இருந்துச்சு. நேற்று எத்தனை மணிக்கு நம்ம முடிச்சுட்டு வந்தோம்?
செம டயர்டு. மோரமாக ஒரு 1 மணி ஆயிடுச்சு.
வந்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அன்பேக் பண்ணி, ஏன்னா திருப்பி நாளையிலேருந்து ஷூட், அடுத்த ஷூட் நம்மளது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ். அதனால் அதெல்லாம் அன்பேக் பண்ணி செட்டில் பண்ணி அடுத்த ஷூட் வச்சு இப்போ காலையில் இங்கேருந்து கிளம்பி மேடவாக்கம் போயிட்டுருக்கோம் ஒரு ஷூட்டுக்கு. ஒரே ஷூட்டாக ஓடுது. கண்ணெல்லாம் எனக்கு வீங்கிருச்சு, அதை மறைக்க தான் ஐலைனரு. அவருக்கு கீழே ஐ பேக் வந்துருச்சு மாமாக்கு.
இல்லை, அது உழைக்கும் போது உழைக்கணும், அதெல்லாம் தப்பு கிடையாது.
ஆமாம்.
இது ஏமா சொல்ல, நேற்று ஷோ வந்து சூப்பராக நடந்துச்சு, ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஸோ ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு, என்னடா இப்படிலாம் ட்ரெஸ் போட்டு நம்ம இப்படிலாம் வாக் போகிற ஆளே கிடையாது, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த டீம் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய ப்ளஸ் சைஸ் மாடல்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு உத்வேகமாக இருக்கும். indraja சிஸ்டரும் நீங்களும் நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா, நிறையா பேர் வந்து மாடல்ஸ்னாலே ஒன்லி வந்து ஜீரோ சைஸில் இப்படி தான் இருப்பாங்க, அப்படிலாம் கிடையாதுன்றதை பிரேக் பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்த ஐடியா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்காகவே ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்காக போவோம். ஏன்னா நிறைய குண்டான இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளெக்ஸாக ரொம்ப வந்து நம்மளால முடியாது, நம்ம அழகு இல்லைன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அதை பிரேக் பண்ணுற ஒரு சூப்பர் மூமெண்ட்டாக இருக்கும். நாங்கள் உண்மையாக அந்த மாதிரி மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் பண்ணி முடிச்சுட்டு கீழே வரும்போது நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவித்தாங்க, நிறையா பேர் சந்தோஷப்பட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு, very positive, very energetic, very lovely அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. நீங்கள் சொல்லுங்கள் வந்துருச்சா?
ஆமாம், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி ஒரு ரேம்ப் வாக் பண்ணியிருக்கேன். பட் இவர் கூட சேர்ந்து பண்ணும்போது அது ஒரு தனி ஜாலி வைபாக இருந்துச்சு. ஏன்னா இவரையும் நம்ம கூட்டிக்கிட்டு நம்மளும் ஐ மீன் பர்ஃபெக்டாக அங்கே அட்டையரோட நிற்கணும். நான் நினச்சேன் கொஞ்சம் பண்ண மாட்டார் மாமா, வந்து கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுவார், பண்ண மாட்டார். இல்லை பாப்பா இன்னும் ஒரு லாஸ்ட் மினிட்ல வந்து இல்லை நான் லாஸ்ட்டாக வரேன் அப்படின்னு எதாவது சொல்லுவாருன்னு பார்த்தேன். பட் அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக ஜாலியாக ஃபஸ்ட்டு அந்த வாக் எடுத்து வைக்கும் போது தான் அவருக்குள்ள அந்த நர்வஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நர்வஸில் ரொம்ப டீமில் நல்லா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற லெவலுக்கு டீமில் அவரை ஆக்கிட்டாங்க. ஸோ ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. I think நிறைய அடுத்த ரேம்ப் வாக்ஸ் போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்திருக்கு இவர் நேற்று பண்ண விஷயத்தை வச்சு. ஸோ இன்னும் நிறைய fashion walks, ramp walks, நல்ல ஒரு காஸ்க்காக நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. ஸோ சூப்பராக இருந்துச்சு நேற்று.
ஏன்னா அந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்ஸ் ஷோ பண்ணி அதோட டிக்கெட்ஸ் காசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேரிட்டிக்கு வந்து அவங்க வந்து டொனேட் பண்ணாங்க. அதுக்காக தான் மெயினாக இந்த ஈவெண்ட்டே பண்ணாங்க. ஸோ நல்ல விஷயத்துக்காக சப்போர்ட் பண்ணுறது எந்த தப்பு இல்லை, அது மாதிரி தான் பண்ணது. ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
அதுக்கு முன்னாடி இருங்க, உங்கள் சொக்கா எங்கே வாங்குனீங்க?
எந்த இதா இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஈகிள்
ஈகிள்.
Eagle is coming.
என்ன ரைம்ஸாக பாடுறீங்க அந்த பாட்டை? So S,
இது என்னோட அன்பான ஒரு டிசைனர் எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்த ஒரு அன்பான ஒரு சட்டை.
ஆமாம்,
ஆமாம்,
சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நேற்றோட வீடியோ, ஐ மீன் சாரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் பெல் பட்டன் தட்டுங்க, அப்போ தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்.
thank you, bye bye.
Bye.